வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு அருளாலும் இறை அருளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக, இனிமையான நாளாக அமைய பிரார்த்திக்கிறேன். உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை ராசி பலன் நிகழ்ச்சியின் ஊடாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையிலான விவரங்களை காண்போம். ஸ்ரீ குரோதி வருட தை மாதம் பதினான்காம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கிலத்தில் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நாளுக்கான திதி மாலை எட்டு முப்பத்தைந்து வரை திரியோதசி திதியும் பின்பு சதுர்த்தசி திதியும் காணப்படுகிறது. இன்றைய திதி தேய்பிறை திதியாகும். இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் காலை ஒன்பது ரெண்டு வரை மூலமும் பின்பு பூராடமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் நாள் முழுவதும் அர்ஷன நாமயோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை எட்டு ஐம்பத்தொன்று வரை கரசை கரணமும் மாலை எட்டு முப்பத்தாறு வரை வனிசை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரையும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் ஏழு ஐம்பத்தி எட்டு முதல் ஒன்பது இருபத்தி ஆறு வரையும், இன்றைய நாளுக்கான யமகண்டம் காலை பத்து ஐம்பத்தைந்து முதல் பனிரெண்டு இருபத்தி மூணு வரையும், குளிகை மதியம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டு முதல் மூணு இருபத்தி ஒன்று வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் கிழக்கு திசையில் சூலம் காணப்படுகிறது. முக்கியமாகவும் அமஸ் அவசியமாகவும் கிழக்கு திசையை நோக்கி பயணம் செல்ல வேண்டி இருப்பவர்கள் தயிரை தானமாக கொடுத்துட்டு இன்றைய நாளில் பயணத்தை மேற்கொள்ளலாம். இன்றைய நாளில் சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்று சிவராத்திரியா, இன்று திரியோதசி திதி, பிரதோஷ நாள்னு சொல்லுவாங்க. பிற தோஷங்களை நிவர்த்தி செய்யும் நாள்.
அப்படின்னா இன்றைக்கு உங்களுக்கு நிறைய விடயங்களுக்கு நிவர்த்தி அப்படிங்கிறது கிடை கிடைக்கக்கூடிய நாள். சிவ வழிபாடு இன்றைய நாளுக்கு உங்களுக்கு சிறப்பை தரும். இன்றைய நாளில் நீங்கள் காலை பொழுதுகளில் நீர் சம்பந்தப்பட்ட விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது விவசாயம், வடிகால் வெட்டுதல், நீர் பாய்ச்சுதல், குளிர்பான விற்பனைகள் ஆரம்பித்தல், விற்பனை சாலைகளை ஆரம்பித்தல் போன்ற விடயங்களை இன்று நீங்கள் காலை பொழுதில் செய்யலாம். ஒன்பது மணிக்கு பிறகு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட காரியங்கள், அரசாங்க காரியத்துக்காக செல்ல இருப்பவர்கள், அரசாங்க தேவைகளுக்கு விண்ணப்பிக்க இருப்பவர்கள் எல்லாம் இன்னைக்கு அதுக்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை காண்போம். ஜனன ஜாதகத்தில் லக்னம் மற்றும் தசாபுத்தி அடிப்படையில் சில சில மாறுபாடுகள் காணலாம். முதலில் மேசராசி. மேசராசி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் விடயத்தில் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் நடந்து கொள்ள வேண்டிய நாளாக இருக்குது. அதுவும் குறிப்பாக ஆண் குழந்தை விடயத்தில். அப்போ ஆண் குழந்தைகள் விடயத்தில் இன்றைக்கி கொஞ்சம் நிதானமாக இருந்து கொள்ளணும். அவங்களுக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ சில பாதிப்புகளோ விபத்துக்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்று இருக்குது. அப்படி இல்லைன்னா குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இடையில சில கருத்து வேறுபாடுகளும் இன்றைக்கு காணப்படலாம். இன்றைய நாளில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது மிக மிக அவசியமாக இருக்கிறது. மற்றும் கு குழந்தை காரகன் அல்லது புத்திர காரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறது குரு பகவான். குரு பகவான் வழிபாடும் இன்றைக்கு நீங்கள் செய்வது உங்களுக்கு சிறப்பு. அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் தாய்க்கும் தந்தைக்கும் இடையிலான சில சண்டை சச்சரவுகளோ மனக்குழப்பமோ கருத்து வேறுபாடுகளோ காணப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இன்னைக்கு சில மன உளைச்சலுக்குள்ளேயும் சில வேதனைகளையும் மன நிம்மதி இன்மையையும் அடையக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. முக்கியமாக தாய்க்கு உடல் அல்லது மன ரீதியான சில பிரச்சனைகளை இன்றைக்கு கொண்டு வரும். அல்லது தாய் சில கருத்துக்கள் கூறும் கருத்துக்களை உங்களுக்கு ஏற்க முடியாத நாளாக இருக்கும். தாய் தந்தையார் விடயங்களில் இன்று நீங்கள் அமைதியையும் பொறுமையையும் அவர்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது இன்னல்களை காணிச்சா உபாதைகளை காணித்தால் உடனடியாக மருத்துவ சிகிச்சையை நாடுவது உங்களுக்கு இன்றைய நாளுக்கு அவசியமான ஒன்றாக இருக்கிறது. மேலும் இந்த நாளை சிறப்பான நாளாக மாற்றி அமைத்து கொள்ள நீங்கள் சிவசக்தி வழிபாடு மற்றும் ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் செய்வதன் மூலியமாகவும் குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாடுகள் மூலியமாகவும் இன்றைய நாளில் வரக்கூடிய சகல இன்னல்களிலிருந்து விடுபட்டு இன்றைய நாளை நீங்கள் இனிய நாளாக மாற்றி அமைத்து கொள்ளலாம். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கிறது. உங்களுடைய முயற்சிகள் இன்று சகல வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. தந்தை வழியாக வரக்கூடிய பணங்கள், சொத்துக்கள், சந்தையினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு இன்றைக்கான கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்று இருக்கிறது. இன்றைய நாள் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப நாளாக ஏதாவது தொழில் தொடங்கவோ அல்லது சில ப்ரொஜெக்ட்களை செய்துட்டு அதை சப்மிட் பண்ணிவிட்டு அதுக்கான அப்ரூவல் கிடைக்காம இருப்பாங்க. அதெல்லாம் இன்று கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கிறது. மேலும் இந்த அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ளவும் யோகத்தை வளர்த்து கொள்ளவும் முருகப்பெருமான் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதன் மூலியமாக இன்றைய நாளில் வரக்கூடிய சகல வெற்றிகளை மேலும் பெருக்கிக்கிட்டு உறுதி செய்து கொள்ளலாம். அடுத்து கடக ராசி நேயர்களே, இன்று கணவன் மனைவி இடையிலே சில கருத்து வேறுபாடுகளும் ஒற்றுமையின்மையும் காணப்படும். கணவன் ஏதாவது சொன்னால் ஆணு தலையாட்டிட்டு போங்க, மனைவி ஏதாவதுன்னு சொன்னால் ஆணு தலையாட்டிட்டு போங்க. இல்லை இன்று உங்களுக்கு சில குழப்பங்கள், பிரச்சனைகள், மன சஞ்சலங்கள், கடைசியில் குற்ற உணர்வுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகளும் இன்று ஏற்படும். கணவன் மனைவியினுடைய உடல் நிலையிலே கொஞ்சம் அவதானம் செலுத்துவது இன்றைக்கு உங்களுக்கு நன் நல்லது. இன்றைய நாளை மேலும் சிறப்பான நாளாக மாற்றி அமைத்துக்கொள்ள புதன் பகவான் மற்றும் விஷ்ணு லட்சுமி பகவான் வழிபாடு செய்வது இன்றைய நாளுக்கு உங்களுக்கு இன்றைய நாளை உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளலாம். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். உங்களுடைய திறமைகள் நீங்கள் தொழில் செய்யும் இடத்திலே வெளிப்பட போகிற நாளாக இருக்கிறது. நீண்ட நாளாக எதிர்பார்த்து இருந்த அங்கீகாரம் இன்று உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ப்ரொமோஷன் இன்று அதுக்கான பரிந்துரைகளோ அல்லது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேல் அதிகாரியின் பாராட்டுகளை பெறக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்கிறது. இன்றைய நாளை மேலும் வெற்றியும் யோகமும் தொழிலில் சகல மதிப்பும் மரியாதையும் பெறுவதற்கு சூரிய பகவான், உங்கள் லக்னத்தின் அதிபதியாக சொல்லப்படும் சூரிய பகவான் மற்றும் சிவபெருமான் வழிபாட்டையும் விநாயக பெருமான் பெருமான் வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு மேலும் சிறப்பான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு குழந்தைகளால் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. குழந்தைகளால் சில வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. சில மன சஞ்சலங்களுக்கு உள்ளாகக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் குழந்தைகள் மூலம் இன்று சில பிரச்சனைகளையோ மனக்குழப்பையோ வேதனையோ சந்திக்கக்கூடிய நாளாக இன்று காணப்படுகிறது. அதனால் கன்னிராசி நேயர்களே, இன்று குழந்தைகளை சிறிது அவதானத்துடன் கவனத்துடன் அவர்களுக்கு தேவையானதை மட்டுமே செய்து கொடுக்கவும் இன்று தயாராக இருங்க. இன்றைய நாள் குழந்தை நாளே புத்திரகாரகன்கிற குரு பகவான் வழிபாடு அவசியப்படுகிறது. மற்றும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு மற்றும் சிவபெருமான் வழிபாடு செய்வதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு மேலும் சிறப்பான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சில ஆசைகள், ஆழ் மனசு ஆசைகள் அப்படின்னு சொல்லப்படுற நிறைய ஆசைகள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறணும், வீடு வாகனம் சம்பாதிக்கணும், பணம் நிறையா சம்பாதிக்கணும், இப்படின்னு நிறைய விஷயங்கள் அவங்களுக்குள்ளே இருக்கும். வாழ்க்கை லட்சியங்கள் அடையணும். இன்று அசையும் அசையா சொத்துக்களை வாங்கும் ஆசை இருப்பவர்கள் இன்று அதற்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பு. இருக்கும் அசையும் அசையாம் சொத்துக்களில் வாங்குதல், விற்றல், அது சம்பந்தமான பாக பிரிவினையை எந்த ஒரு முயற்சியும் எடுக்கக்கூடாது. இன்று உங்களுக்கு அதுக்கான நாளாக இல்லை.
அதனால் அமைதியாகவும் பொறுமையாகவும் இன்றைய நாளை கடப்பது, அந்த போன்ற விடயங்களை செய்யாமல் இருப்பது இன்றைக்கு உங்களுக்கு நன்மையை பகிர்க்கும். இந்த நாளை மேலும் நன்மைக்கரமான நாளாக மாற்றி அமைத்துக்கொள்ள சிவசக்தி வழிபாடையும் ஆதி பராசக்தி கவசம் பாராயணமும் மற்றும் தர்மசாஸ்தா வழிபாடு செய்வது இன்றைய நாளுக்கு உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு யோகமான நாள். உங்கள் தொழிலில் வெற்றிகளை அடையக்கூடிய நாள். வெற்றிகளை அடையக்கூடிய நாள். உங்களுடைய முயற்சி இன்று திருவினையாக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களோட முயற்சி இன்றைக்கு பல வெற்றிகளை அளிக்கும். அதுவும் தொழிலில் நீங்கள் நீண்ட காலமாக முயற்சித்து வந்த சகல விடயங்களும் இன்று ஈடேற போகிற நாளாக இருக்கு. நீண்ட காலமாக ஏதாவது ஒரு பெரிய ஆர்டர் ஒன்று நம்மளுக்கு கிடைக்காதான்னு நினச்சிக்கிட்டு இருந்த நீங்கள் இன்னைக்கு அதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு டெண்டரை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் அது கூட இன்று உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்று உங்களுக்கு தொழிலில் உங்களுடைய முயற்சியின் மூலியமாக வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. மேலும் இந்நாளை சிறப்பான நாளாக அமைத்துக்கொள்ள சிவபெருமான் வழிபாட்டையும் மற்றும் முருகப்பெருமான் வழிபாடும் செய்வது இன்றைய நாளுக்கு உங்களுக்கு சிறப்பை அளிக்கும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய கல்விக்காக வேண்டி மேலதிக கல்வி அல்லது பட்டக்கல்வி அதுக்காக வேண்டி கையில் இருக்கக்கூடிய இருப்புகளை செலவழிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இப்போ இன்று உங்களுக்கு ஒரு பட்டப்படிப்பு படிக்கிறதுக்காக வேண்டி சில செலவுகளை வீட்டு இருப்பிலிருந்து நீங்கள் செய்ய வேண்டி வரும். இதனால் வீட்டில் இருப்பு குறையிறனால சில பிரச்சனைகள் ஏற்படலாம். நகைகளை அடமானம் வைக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. சில முயற்சிகளை செய்வதற்குரிய அந் அந்த படிப்பு சம்பந்தமான சில விண்ணப்பங்கள் செய்வதற்கோ அல்லது அட்மிஷன் ஃபீ அல்லது அந்த இது ஏதோ ஒரு விடயத்திற்கு இன்று நீங்கள் செலவழிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அப்போ செலவினத்தை கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க. ரெண்டாவது விஷயம், தந்தையினுடைய உடல் நிலைகளில் ஏதாவது குழப்பங்கள் சிறு உபாதைகளை தென்பட்டாலும் மருத்துவரை நல்வது இன்றைய நாளுக்கு உங்களுக்கு இன்றைய நாளில் வரக்கூடிய சகல பிரச்சனைகளையும் தீர்த்து இன்றைய நாள் ஒரு வெற்றிகரமான நாளாக மாற்றி அமைத்து கொள்ளலாம். இன்றைய நாளை மேலும் சிறப்பான நாளாக அமைத்துக்கொள்ள சூரிய பகவான் வழிபாட்டையும் மற்றும் புதன் பகவான் மற்றும் மகாவிஷ்ணு வழிபாடையும் செய்வது இன்றைய நாளுக்கான சிறப்பை தரும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சில சில மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கிறது. சில சில விபத்துக்கள், வாகனங்களில் செல்லும்போது அவதானமாக செல்லுங்க. கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தும் போதும் நிதானமும் அவதானமும் தேவை. அதுபோல மின்சார சம்பந்தப்பட்ட விடயங்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட விடயங்களில் மிக மிக அவஷ் அவதானத்துடன் நிதானத்துடனும் செயற்படுவது இன்றைய நாளுக்கிலிருந்து வரக்கூடிய சகல இன்னல்களையும் பிரச்சனைகள்லேருந்தும் நீங்கள் உங்களை பார்த்து காது பாதுகாத்து ரட்சித்து கொள்ளலாம். இன்றைய நாளை மேலும் நல்ல நாளாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு சிவபெருமான் வழிபாட்டையும் சனி பகவான் வழிபாடையும் செய்வது இன்றைய நாளுக்கு மிகவும் சிறப்பாக அமையும். அடுத்து கும்ப ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். வெளிநாட்டில் இருக்கும் உங்களோட ஒரு நண்பர் உங்களுக்கு வந்து இன்றைக்கி அழைப்பை ஏற்படுத்துவார். ஏற்படுத்தி உங்கள்கிட்ட சொல்லுவார், உனக்கு ஒரு இங்கே வீசா ரெடி பண்ணியிருக்கேன், இங்கே ஒரு தொழிலை ரெடி பண்ணியிருக்கேன், ஒர்க் விசாவை ரெடி பண்ணியிருக்கேன், நீங்கள் வருவதற்கான ஒரு காலத்தை நீ வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியே இன்றைக்கு விஷயத்தை உங்களுக்கு சொல்லக்கூடிய நாளாக இருக்கும். இல்லை அடு இல்லைன்னா அவரே ஒரு உனக்கான ஒரு இம்போர்ட், இங்கேருந்து நான் சில விஷயங்கள் நான் செய்து வச்சுருக்கிறேன், அந்த இதன் மூலியமாக உனக்கு உன்னோட வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ளலாம், ஒரு புதிய வியாபாரத்தை ஆரம்பித்து கொள்ளலாம் அப்படிங்கிற சில விடயங்களையோ சில நேரங்களில் அவரை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நிலை கூட இன்று ஏற்படலாம். அதாவது கடல் கடந்து இருக்கும் நண்பர் மூலியமாக இன்று நன்மைகளை அடையக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. கணவன் மனைவி இடையிலேயே அந்யோன்யமும் ஒற்றுமையும் பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. மேலும் இந்த நாளை சிறப்பான நாளாக மாற்றி அமைத்து கொள்ள மகாலட்சுமி வழிபாட்டையும் சிவபெருமான் தர்மசாஸ்தா வழிபாடும் செய்வது சிறப்பை தரும். அடுத்து மீன ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு தொழிலில் சில சில பிரச்சனைகள் ஏற்படும். மறைமுகமான எதிரி உங்களோட வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படக்கூடிய உங்களோட தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய எதிரிகளால் இன்றைக்கு உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடும். அது நேரடியாகவும் வரலாம், மறைமுகமாகவும் வரலாம். அவங்க உங்களை பற்றி தேவையில்லாத விடயங்களை தவறான முறையில் உங்களுடைய மேல் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ரிப்போர்ட் பண்ணியிருக்கலாம்.
அப்படி போன்ற விடயங்கள் இன்று நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை சப்மிட் பண்ணும்போது அதை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய நிலையில் உங்கள் எதிரிகள் இன்றைக்கி செயற்பட இருக்கிறாங்க. அதுவும் தொழில் செய்யும் இடங்களில். அதனால் நிதானமாகவும் அவதானத்துடன் நடந்து கொள்வது அவசியம். அதில் முக்கியமாக பாதுகாப்பாகவும். அதற்காக காவல் தெய்வங்கள், குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலியமாக விநாயகப் பெருமான் மற்றும் சிவபெருமான் மற்றும் கருப்பணசாமி வழிபாடுகள் செய்வதன் மூலியமாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. எங்களை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, கணவன், மனைவி எல்லாம் இருக்காங்க. ஏதோ ஒரு விதத்தில் நம்ம அவங்களுடைய மனதை பாதிக்கும் அளவுக்கு ஏதோ ஒரு விடயத்தை நம்ம செஞ்சிருவோம். அந்த விடயத்தினால அவங்க எங்களுக்கிட்ட சில வார்த்தைகளை பிரயோகிக்க வேணும். வன் சொற்களை சில வேளை பிரயோகிச்சிருவாங்க. பிரயோகிச்சதோட நம்ம அதை நினச்சி வேதனைப்படுவோம். சில நேரங்களில் அந்த வார்த்தையே அந்த உறவுகளுக்கு இடையிலான விரிசல்களை உண்டாக்கும். இங்கே நீங்கள் செய்ய வேண்டியது, நல்லா அமைதியாக ஒரு நிமிடம் உட்கார்ந்து நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். இப்போ என்னுடைய அம்மாவோ அப்பாவோ என்னுடைய சகோதரர்களோ மணவனோ மனைவியோ நாளை எனக்கு இந்த வேதனை உருவாயிச்சா, அல்லது அவர்கள் பே பேசிய வார்த்தையின் மூலியமாக இந்த வேதனை உருவாயிச்சா? இது முதலாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இவங்க எப்போவுமே எனக்கு தீமையை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா, எங்களுக்கு மனவேதனையை மட்டும்தான் தாராங்களா அப்படின்னு ஒரு ரெண்டாவது கேள்வியை கேளுங்க. இது ரெண்டு கேள்விக்கும் ஒரு விடையை எழுதுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றுக்கு நூறு சதவீதம் அவர்களால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க பேசிய வார்த்தையே எங்களுக்கு பாதிச்சதுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் தனக்கு உங்களுக்குன்னு ஒரு கட்டம் போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எது எங்களுக்கு வே வேதனை கொடுக்குது? வார்த்தை. வார்த்தை எங்களுக்கு வேதனை கொடுக்குது. அந்த வார்த்தை தான் மட்டும்தான் எங்களுக்கு வேதனை கொடுக்குது தவிர அவங்க இல்லை. அப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால் வார்த்தையை கூறியவங்களையும் தூக்கிக்கிட்டு நம்ம சுமக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அதுக்கு பதிலாக இந்த வார்த்தை மட்டுமே நான் சுமந்து என்ன செய்ய போகிறேன், எனக்கு எப்பயுமே என்னுடைய உறவினர்கள் தேவை, என்னுடைய அம்மா அப்பா தேவை, என்னுடைய சகோதரர்கள் சகோதரிகள் தேவை, என்னுடைய கணவன் மனைவி அவங்க தேவை அப்படிங்கிற எண்ணத்தை தனக்குள்ளே நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய கூறிய வார்த்தைகளை நம்ம சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. உறவுகளுக்கு இடையிலான பிரிவினைகள் ஏற்படாது. எப்பெல்லாம் இப்படி ஒரு விஷயம் நடக்குதோ அப்பெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் அவங்களோடு மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் ஆனந்தமாகவும் செலவிட்ட தருணங்களை நீங்கள் மனசுக்குள்ளே நினைக்க ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்குள்ளே எந்த ஒரு பிரிவினையும் குழப்பமும் வராது. இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.